என்னம்மா பாலை இப்படி தூக்கிட்டு வர?
எப்பவுமே இப்படி தான் வருவேன்.
ஒருத்தன் கத்திக்கிட்டே இருக்கான். டேய் வரேன் வரேன் வரேன்.
வரேன்டா, ஒரு நிமிஷம்.
ஆ காலையில் என்ன பண்ணோன்னு எல்லாம் சொல்றியா? இரு. இன்னைக்கு காலையில் அமாவாசைலாம் கும்பிட்டுட்டாங்க அம்மா. என்னெல்லாம் செஞ்ச சொல்லுமா?
பொங்கல், மிளகு பொங்கல், சக்கரை பொங்கல், மசால் வடை, அது மூணு தான் படையலுக்கு படைச்சாச்சு. இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பால் வந்தது வாங்கினேன், பால் காசு.
ம் இன்னைக்கு காலையில் வந்து லேட்டாக தான் நான் வந்து vlog start பண்ணியிருக்கேன்.
இப்போ சாம்பார் வைக்கணும்.
ஒருத்தன் கத்திக்கிட்டே இருக்கான் அவன்.
இப்போ வந்து மத்தியானம் லஞ்சுக்கு சாதம், சாம்பார், பொரியல், சுண்டக்காய், சாமிக்கு தேவையான இந்த என்னது அது பூசணிக்காய், இதெல்லாம் செய்ய போகிறேன்.
என்னதான் பிரச்சனை? ம் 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 ஓகே, அது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிட மாட்டேன்.
அதெல்லாம் முடிச்சுடுவேன்.
அது எப்படி தான் நீ மட்டும் சீக்கிரமாக செஞ்சிரியோ? நான் கிச்சன் போனால் எப்படியும் ஒன் ஹவர் ஆகுது, ஒன் ஹவருக்கு மேலே ஆகுது செய்யறது.
அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அப்படியே ஏற்றி இறக்க வேண்டிய வேலை தான் எனக்கு. அது சட்டு சட்டு சட்டுன்னு முடிச்சிடுவேன்.
நீ கடற்கடன் தான் பண்ணிடுவேன், நான் தான் லேட் பண்ணுவேன். ஒருத்தன் வந்து என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான்.
எதுக்கு கூப்பிட்டுன்னு இருக்கான்?
ஆ கூப்பிட்டே இருக்கான், போய் பார்க்குறேன் இருங்க.
என்னடா?
ஓகே, என்னடா வேணும்? என்ன வேணும் சொல்லு.
ஃப்ரிட்ஜில் ஒரு ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அது
ஆ ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்
ஆரஞ்சு ஆரஞ்சு இல்ல வா வா
அதில் என்ன இருக்கு?
ஐஸ்கிரீமுக்கு
ஐஸ்கிரீம் வேணும் இப்போ. ஒரே டான்ஸ் தான்.
மா
ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க?
இங்க வாமா,
போ நீ போ, நான் வரேன். வா.
வா நீ வா, ஐஸ்கிரீம் எடுத்துலாம்.
எதுக்கு? அதான் ஐஸ்கிரீம் எடுத்து கொடுத்தனே.
அது இல்லை, ஐஸ்கிரீம் எடுத்தாங்க.
ஐஸ்கிரீம் ஐஸ் என்ன ஐஸ்கிரீம் தான் இப்போ எடுத்து கொடுத்தனே.
ஐஸ்கிரீம் அது வந்து ஐஸ்கிரீமோட கவர் எடுத்துட்டாங்க சொல்கிறேன்.
ஓகே ஓகே, ஒன்று போதுமா?
ஒன்று போகிறோம், ஒன்று தான், ரெண்டு இருக்கு.
சாப்பிடுங்க.
நீ
வாங்க வாங்க சௌபர்ணியா அவர்களே.
அதுதான் வரவேற்கிற அழகா குடுமைய பொழுது.
ஆமா, நாங்க அப்படிதான் வரவேற்போம்.
வணக்கம்.
வாழைக்காய் இவ்வளவுதானா? இன்னும் இருக்கா?
அவ்வளோதான், ஒரே ஒரு வாழைக்காய் தான்.
வாழைக்கான்னு பேரை வச்சுட்டு அதையே வாழ விடாம பண்ணிட்டீங்க.
வாழை வாழைன்னா இப்போ வந்த படம் தான் ஞாபகம் வருது இல்லை?
ஆ சுடுதே.
பாத்துட்டியா?
ம்.
பார்க்கல இன்னும்.
அப்புறம்
அந்த டைட்டில், அந்த இது, அந்த ப்ரோமோ படம் ஞாபகம் தான் வருது.
படம் ஞாபகம் வருதுன்னா
வாழைன்னு ஒரு படம் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வருது.
மா என்ன பத்தி பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
ஒரு வாழைப்படம் வந்ததுல அதை பற்றி.
ஒரு வாழையா அப்படின்னு ஒரு படம் இருக்கா?
ஒரு வாழைப்பழம்.
வாழைன்னு ஒரு படம் வந்ததுடி.
அப்படியா?
நல்லா இருக்காடா இது?
நீயே சொல்லுடா.
ஈஸியா இருக்கா?
ரெக்கமெண்டேஷன் நீங்க தான் பண்ணீங்களா மேடம்?
எனக்கு
வாங்கியே அவ தான்
அந்த மாதிரி தான் வாங்கினாங்க.
வாங்கினேன், எனக்கு வாங்கினேன்.
அதான்.
ஆனா பிளாக்
ஓ
பிளாஸ்டிக்னு எடுத்து வந்து இங்கே போட்டாங்க.
கண்ணாடி நினச்சி வாங்கினேன், கிளாஸ்ன்னு தான் போட்டிருந்தான். அப்புறம் கீழே குட்டி அக்ரலிக் கிளாஸ் அப்படின்னு போட்டான்.
அதான் சொல்லுவாங்க, don't book a judge by its cover.
அதனால ரிட்டன் டேட் முடிஞ்சிருச்சு.
சரி, இதுக்கு ரிட்டர்ன்
யோசிச்சேன், இங்க ஒரு தேன் பார்ட்டி இருக்கே, கேட்போம், நான் யூஸ் பண்ணிக்கிறியாடான்னா யூஸ் பண்ணிக்கிறேன்னா
தேனோட கொடுத்தியா, தேன் இல்லாம கொடுத்தியா?
அவளுக்கே தேன் சப்ளையர் நான் தான்.
ஏய் எறும்பு வருதுடா.
அப்ப அது தேனே இல்லடா.
தேன்ல எறும்பு வருது.
ம் ஆ
ஆனா நான் வாங்கின தேன்ல கிடையாது, டேடி வாங்கின தேன்ல.
ஆனா உன் டப்பால தான் எறும்பு வருது.
அது அப்ப அது தேனே கிடையாதுடா.
இங்க பாரு, இதான் கீழே ஊற்றிருக்காது, கீழே ஊற்றல.
ஆமா, இதுதான் ஊத்தி இருக்கு, அது ஊத்தல.
இதை நான் இங்க ஊற்றி வச்சாலும் தேன் வராது. சரி, எறும்பு வராது.
தேன் தேன் அதுக்கு தான் புடுங்கிட்டீங்களா, அப்புறம் எங்க தேன் வர்றது?
தேன் வராது அம்மா, தேன் வராதாம்மா.
வரேன்டி, பின்னாடி வரேன்டி.
டேய் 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 போகாத, வர எங்கே இருடா.
ஏ கப்புங்க வா.
இன்னைக்கு இவனும் எஸ்கேப்பு. இவன் என்ன பண்றது? ஏ அவன் தூங்கிட்டு இருக்கான். ஆத்யா டேய் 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 போடா போடா, உள்ள போடா உள்ள போடா.
ஏய் போறேன் போறேன், வெளியே போறேன்.
இப்போ ஆதியா கேட்டா என்ன வேணும் சொல்றது?
டாய்ஸ் வாங்க போயிருக்கான்னு சொல்லி
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, நான் போட்டு விட்டுருவான் மாமா உன்னை ஏமாத்திட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு.
நான் அவனை என் டாய்ஸ் வாங்கிட்டு
அப்படியாடா, நல்லா ஏமாத்த தெரிஞ்சு வச்சிருக்கேன் பையனை. சொல்றேன் இரு ஆதியா கிட்ட. வீட்லயே தங்குறது இல்ல, நீ வச்சு கிடப்படா.
காதுல வச்சுக்கோ.
பார்த்து போயிட்டு வா. யாருங்க யூத்து?
இது நம்ம பேக்கிங் அனுப்பணுமா?
டாடா பாய்.
டாட்டா பார்த்து. Bye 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 bye.
நான் போறேன்.
உடனே நீ கிளம்பிடலாம், உன் பையன் கிளம்பிடுறான். இது என்னது
நீ வரும்போது தான் எனக்கு வேலை வருது.
சிரிப்பாரு நல்லா.
என் சின்ன புட்டா,
வந்துட்டானாடா? வந்தாச்சா சித்தி?
நல்லா தூக்க மாடி பட்டு.
என் தங்க புள்ள, என் செல்ல புள்ள.
டேய் டேய் போதுண்டா போதுண்டா.
ஏன் சித்தி
ஹலோ மிஸ்டர் ஆதிதேவ், விடுங்க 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 விடுங்க.
நாங்க லவ் பண்றோம், நாங்க விட மாட்டோம்.
ஐயோ ஐயோ முடியல முடியல. சரி ஃபேஸ் கம்மி,
மூஞ்சி காட்டு, கேமராக்கு மூஞ்சி காட்டு, அம்மா கிட்ட மூஞ்சி காட்டு.
என் செல்ல புள்ள, உன் பட்டு உப்பா உப்பா.
தாங்க முடியலடா.
எப்போ வந்தீங்க கேளு.
ஐயோ இந்த பாச போராட்டம் தாங்க முடியலையே. அடே விடுறாவ்ல.
இப்போ பொய் சொல்ல மாட்டேன். அரை மணி நேரத்தில் வந்துடும். உங்க வரும்போது சாக்லேட் வாங்கி வந்துடுறேன்.
எல் அம்மா உன் புள்ளைய வீட்லயே இருக்காதீங்க, ஓடிருங்க வீட்டுல இருந்து.
போ பார்த்து. ஆமாம். ஏய் கோயிலில் சின்ன ஃபங்க்ஷன்.
நான் உள்ளே போட்டுறேன்.
உள்ள போட்டுறியா? வேணாம் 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 பட்டு வேணாம். பாய் பாய்
பாய்.
பாய் பாய். போயிட்டு வந்துடுறேன்.
சொல்லிட்டான் பாய்.
லாக் பண்றேன்.
ஏய் லாக் பண்ணாதடி
அம்மா லாக் பண்ணுமா?
லாக் பண்ணி என்னடா வேலை இது?
My little prince.
ஆ இது அழுக்கு வேலை.
நான் இல்லை, எல்லாம் இந்த குட்டி விஜய் பண்ண வேலை.
யாரு சித்தி கூட சேர்ந்துக்கிட்டு நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா?
சித்தி கூட சேர்ந்து நீ கெட்டு போறியா அம்மா சொல்றா.
ஏய்
ஓவர் ஓவர் செல்லம் கொடுக்குறா சித்தி.
ஏய் அதெல்லாம் சொன்னா போயிடு
ஏய் எங்க போயிடணும்?
சரி சித்தியா அம்மாவா
வெளியில. ம், சித்தி
சரி நான் அமேசான்ல வேற பாப்பா ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
வாங்கிக்க சொல்லு.
வாங்கிக்கோ. நான் சித்தி கூட செல்ல வைக்கிறேன்.
ஓ
ஆ நாங்க குக்கி கப் கேக் கூட ஜாலியா விளையாடிட்டு இருப்போம்.
ஆ, அம்மா சித்தி சொல்றாங்க.
ம் புது
வெரி குட்ரா, நல்லா டாக் டீம் சேர்ந்து டாக்டிஸ் போட்டு.
நாங்க பு இங்க பாரு, நெக்ஸ்ட் டைம் அம்மா சொன்னா நீயும் அமேசான்ல புது மம்மி வாங்கிக்கிறேன்னு சொல்லு.
நான் புது மம்மி ரோமன் மம்மிலாம் வாங்கிக்கிறேன்.
ரோமன் மம்மி வாங்கிப்பியா?
டேடிக்கு புது மம்மி நான் கிஃப்ட் பண்றேன்.
அட பாவி, நீ வேணா புது மம்மி வச்சுக்கோ, என் புருஷனுக்கெல்லாம் மம்மி வச்சா பொண்டாட்டி வேணாம்.
நான் மம்மி மம்மி வாங்கிக்கிறேன். மம்மி மம்மினா அம்மா கிடையாது.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஆ ஆ
மம்மினா ஒரிஜினலாக ஒரு கோஸ்ட் இருக்கும்ல, அதுதான்.
இவனுக்கு எப்படி அதெல்லாம் தெரியுது?
மம்மினா கோஸ்ட்டு, மாமினா தான் அம்மா.
ஒரு ஒரு டாய்லெட் போட பேப்பர் இருக்குல்ல, அதை சுற்றி சுற்றி
சுத்து.
அததான் கேக்குறேன், அதெல்லாம் எப்படி தெரியுது?
அதெல்லாம் மம்மி.
அது நான் தான் சொன்னேன், மம்மினா அதான்டா மம்மி, நான் வந்து மாமி அப்படின்னு.
அம்மா ஃபேன் போடம்மா.
சரி
மாமினா எங்க ஊர்ல மாமாவோட வைஃப்.
அம்மா ஃபேன் போடு.
போட்டேன் போட்டேன். ராகேஷ் ஆதியா வந்து விட்டுட்டு கிளம்பிட்டான். அவன் ஃப்ரெண்டு பார்க்கறதுக்காக கிளம்பிட்டான். ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, ரா ஆதியாவுக்கு வந்து கோவம் மாமா மேலே, சொல்லாமல் கொல்லாமல் கிளம்பிட்டான் அப்படின்னு. அதனால என்ன பண்ணிட்டாரு, மாமா ரூம் தான் இன்னைக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு மாமா ரூமில் உட்காந்த டிவி, மாமா பாத்ரூம் தான் ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாங்க உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மாமா ரூமில் டிவி போட்டுட்டு ஜாலியாக படுத்துக்கிட்டு மாமா ரூம் ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அந்த கிரீன் டிவி பார்த்துருக்கேன்.
ஏன் ஏன்னா ஏன்னா மாமா விட்டுட்டு போயிட்டான் இல்லம்மா.
என்கிட்ட சொல்லாம போயிட்டாங்களா, அதனால நான் ஆட்டை விட்டு டிவி பார்த்தோம்.
அதனால அப்படியா? டிவி, பெட்டு, பாத்ரூம் எல்லாம் ஒரு வழி.
இங்க பாருங்க, நான் தான் இந்த பெட்டெல்லாம் வாங்கினேன்.
அப்படியாங்க? இந்த மாமா பார்ப்பாங்க, அப்போ நீயே சொல்லிக்க பதில், நீங்கள் தான் வாங்குனீங்களாங்கன்னு. ஓகே, ஸோ அவர் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காரு. நம்ம இந்த டிவியை பார்க்கலான்னு பார்த்தா ஹோம் அனிமேஷன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லைம்மா? இவனுக்கு ஏன் தான் இந்த ஹோம் அனிமேஷன் ரொம்ப பிடிக்குதுன்னு தெரில.
இது பாருங்க, இந்த டேங்க்
இதுதான் டேங்க்கு.
Робот Сталин один. Ты оснащен системой прицелов, дальномеров и снайперской пушкой.
இது என்னதான் பிடிக்குதோ தெரியல.
Твоя цель уничтожить.
அப்பதான் இந்த அம்மா வருவாங்க.
ஆமாம்மா, ஏ ஏய் அது மேலே ஏறக்கூடாது, பட்டோ விழுந்துருவேன்.
அம்மா நான் இல்லைன்னா மாட்டேன்,
வருவாங்க வருவாங்க, லேட்டாகவும் வர்றதுக்கு.
நறுந்து போயிருக்காங்க.
ம் வந்ததுக்கப்புறம் அம்மம்மா வந்ததுக்கப்புறம் என்ன சைக்கிளில் ஓட்ட விடுவாங்க. ஓகேவா?
இல்லை, நான் இப்பயா பண்ணுறேன்.
டேய் என்னடா பண்ற? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கீழே விழுந்துட்டீன்னா என்ன பண்ணுவ? அவ்வளோதான்.
அம்மா இங்க பாரு.
டாடி கிட்ட நான் திட்டு தான்.
அம்மா இங்க பாரு, ரெட்டு பூச்சி.
ஆமா ரெட்டு பூச்சி. வா வா வா.
அம்மா இங்க பிளாக்.
சரி வாங்க, உள்ள வாங்க.
அம்மா ரெட்டு பூச்சி கிட்ட கால் வச்சு கடிச்சிட்டு
கேளு அம்மா வந்தா. ஐயோ விழுந்து நான் சொல்றேன்ல.
சரி கேக்குது.
ஷூ போட்டுட்டு தான் சைக்கிளா? கேட்டியா?
ஆ
ஒரு பசங்க, இது லட்டூஸ் கிச்சன் வீடு.
போட்டியோ?
எவ்வளோ நேரம்? ஒன் ஹவரா ஹாஃப் அன் ஹவரா?
Half an hour.
Super.
ஓடு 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 ஓடு, சீக்கிரம் மம்மி எடுத்துக்கிட்டு சொல்லு. மம்மி சைக்கிள் சொல்லு. போ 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 போ.
இந்த பாக்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்காமா?
ம் பட்டை லவங்கம் கிராம்பு எல்லாமே இருக்கு.
ம் இப்போ என்ன நடக்க போகுது?
காப்பியும் வடையும்.
ஓகே கொடுங்கள். மேடம் வந்து இப்போதான் வந்தாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்குமா வந்து?
ம்
ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு கோவில்லேருந்து வந்து. இப்போ திரும்பவும் கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்களாம்.
கோவிலில் கொலு வைக்கிறாங்க. கொலுவுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு.
அது என்ன, நாங்கள் வந்தாதான் இந்த வேலையெல்லாம் அவங்க பார்ப்பாங்க.
நீங்கள் அப்போ தான் வர்றீங்க. நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது நாளையிலேருந்து கொலுவு. இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சு நீ கலசம் வைக்கணும், எல்லோரும் வந்துருங்க. நம்ம போது வர முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
அழகாக உட்காந்து ஏதாவது ஒரு படம் பார்க்கலாம், உட்காந்து பேசலாம் அப்படின்னு நினச்சா நாங்கள் வந்திருக்கும் போது கொஞ்சம் பாரு.
எனக்கு அந்த படம் பார்க்குறதுலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. வரல, எனக்கு வந்தால் தானே வரோம். நான் டிவியே பார்க்க மாட்டேன்.
சரி, நாங்கள் நாங்கள் கிளம்பி போனதுக்கப்புறம் இந்த கோவில் போய் உட்கார்றது அதெல்லாம் பண்ணலாம்ல.
நீங்கள் இருக்கிற வரைக்கும் ஒரு மூணு நாள் நவராத்திரி இருக்குது.
நாங்கள் வரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணா சும்மா தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சும்மா தான் உட்காந்துருப்பாங்க.
அப்போல்லாம் சும்மா தான் உட்காந்துருப்பேன். சும்மா தான் இத்தனை நாள் உட்காந்துருந்தேன் சாயந்தரத்தில் எல்லாம் வேலையை முடிச்சுட்டு.
இப்போ நாங்கள் வந்தால் மட்டும் இவங்க கிளம்பி போயிடுவாங்க.
கொலு நீங்கள் வந்தால்
அது அதுவும் ஒரு நாள் போனால் பரவாயில்ல, நான் வந்த நாள்லேருந்து நீ இல்லை, த்ரீ டேஸ்.
இப்போ ஒம்பது ஒம்பது நாள் கொலு. ஒம்பதாம் நாள் இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, எல்லா சாமியும் வச்சு பண்ணுவாங்கல்ல. சாமி பண்ணி தானே ஆகணும்.
அதனால இப்போ எங்களை சமாளிச்சுட்டு போகணும்ல. சமாளிஃபிகேஷனுக்காக காஃபியும் வடையும் செஞ்சு கொடுத்துட்டு ஓடிடுவாங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டு வடையும் சாப்பிட்டு காஃபி குடிக்க நான் போயிட்டு
போயிட்டு பத்து மணிக்கு வருவாங்க.
பத்து மணிக்கெலாம் இல்லை, எட்டரை மணிக்கெலாம் வந்துடுவேன்.
பார்க்கலாமா எட்டரை மணிக்கு வரையான்னு?
பார்க்கலாம்.
ஆ
எட்டரை எட்டரைக்கு ஷார்ப்பாக இங்கே இருப்பேன்.
எட்டரை மணி இப்போதான் ஆறு மணி தான் ஆகுது.
ம் நான் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடும். தலையெல்லாம் வாரிட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் போவேன். சுவாமி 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 சுவாமி.
ஏன் இந்த மம்மி இப்படி பண்ணுதுன்னே தெரியல. என்னம்மா எறா ஸ்மெல் அடிக்குது?
அடிப்பாவி, மசால் வடையை எறான்ட்டாலே
எனக்கு அந்த ஸ்மெல்லெல்லாம் வருதே.
வரும்.
இது இந்த மாவுல இந்த மாவுல என்ன போட்டிருக்க?
அது இருக்கு.
ஒரே எறா ஸ்மெல் வருது.
வெறும் கடலைப்பருப்பு தான், ஆனியன், கடலைப்பருப்பு, ஆனியன்,
அப்புறம் பால்.
ஓகே மேடம், வந்துட்டீங்களா மேடம்?
வந்துட்டேன்.
இங்க பாரு.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடு சாப்பிடு.
போற அவசரத்துல வடை வேகவே இல்லை.
வேகலையா?
பின்ன ஆளை பாரு.
ஐயோ வேணாம்.
போலாமா?
எங்க
இங்க போலான்னு சொன்னியா?
எங்க
டேய் என்னடா நடத்துறீங்க?
எங்க தாத்தா பண்ணும்?
காலைல சொன்னாங்களா அவங்க இது இப்போ சிக்கன் ஒன்று வாங்க போகிறோம்.
அது நீங்களே விடுங்க. நான் அடிக்கும், நீங்களே விடுங்க. கேஸ் வச்சுக்கணா.
போட்டா விஜய் ஷர்ட்டா? நீங்களும் டி ஷர்ட் போட்டு வருவீங்களா?
இன்னைக்கு தோசை, பொடி தோசை. ஏன்னா என் பையனுக்கு பொடி தோசை பிடிக்கும், அதனால பொடி தோசை பொடி தோசை பொடி தோசை.
சாம்பாரும் இருக்கு. சாம்பார் வேணாலும் சாம்பார் வச்சு ஊற்றிக்கலாம்.
எங்களுக்கெல்லாம் சாம்பார். ஓகே சரி, ஓகே, நாங்கள் டின்னர் சாப்பிட்டு vlog முடிக்கிறேன். பாய். நேற்று vlog அப்ரப்டாக முடிச்சிட்டேன், அதனால சாரி. பாய்.
பாய்.